ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்டர் PRIME TIME சீரியலில் RE-ENTRY கொடுக்க போகிறாங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக சன் டிவியில் செவன் ஓ கிளாக் ஸ்லாட்டில் போயிட்டு இருக்க சுந்தரி சீரியல். ஆல்ரெடி சுந்தரி சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் டூ மாதிரி, அதாவது சுந்தரி டூ பாயிண்ட் ஓ மாதிரி தான் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அவங்க கலெக்டர் ஆன பிறகு நடக்கிற விஷயங்கள்லாம் இப்போ போயிட்டு இருக்கு இல்லையா? இந்த சீரியல்ல ரொம்ப மாசத்துக்கு அப்புறம் ஆக்டர் ஜெய் அவர்கள் RE-ENTRY கொடுக்க போறாங்க. இவங்க மீனா சீரியல்ல ஹீரோவா கமிட் ஆனதுல இருந்து இந்த சீரியல்ல வந்து ஆக்ட் பண்ணாம தான் இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு போஸ்ட், அதாவது ஒரு ரீல்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. லேடி கெட்டப்ல சாரிலாம் கட்டுற மாதிரி. இத்தனைக்கும் அதில் வந்து ஒரு குட்டி கேப்ஷன் கூட கொடுத்துருந்தாங்க, ஹேட்ஸ் ஆஃப் பொண்ணுங்களா அப்படின்னு சொல்லிட்டு. Because sorry கட்டிட்டு இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றத அவர் ஃபீல் பண்ணியிருப்பார் போல. ஸோ எனிவேஸ், அதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ண, இந்த மாதிரி சுந்தரியில் உங்களுடைய RE-ENTRY வரப்போகுதா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு வந்து அவங்க எஸ்ன்ற மாதிரி தான் பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து சித்து அப்படின்ற கேரக்டரில் சுந்தரிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ரோலில் ஆக்ட் பண்ணாங்க. பட் அவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகிற மாதிரியும் காமிச்சிட்டாங்க. லாஸ்ட்டாக ஆக்ட்ரஸ் நிவேதிதாவுக்கு தான் அவங்க வந்து பேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ சுந்தரி அண்ட் சித்து இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக வந்து ட்ராவல் ஆகிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ மேரேஜ்க்கு அப்புறமா அவங்கள காமிக்காம இருந்தாங்க. இப்போ லேடி கெட்டப் போட்டு வேற மாதிரி வந்து சுந்தரியில் ஒரு RE-ENTRY கொடுக்க போகிறாங்க. ஸோ எப்போன்னு தெரியல, கூடிய சீக்கிரமே அவங்களுடைய RE-ENTRY சுந்தரியில் வரப்போகுது. நான் சீரியல் அந்த சீரியல் ஃபாலோ பண்ணி கொஞ்ச நாள் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சுன்னே சொல்லலாம். இப்போதைக்கு என்ன ட்ராக் போயிட்டு இருக்குன்னு தெரியல. இவருடைய என்ட்ரி எந்த மாதிரி திருப்பங்களா கொடுக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.